எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய திருச்செந்தூர் முருகன் பாட்டு, நானாக எழுதின பாடல் உங்களுக்காக பாடுறேன். செந்தூரில் மணிகள் எல்லாம் ஒலிக்குதையா, மணிகள் ஒலிக்குதையா, அந்த செந்தில் அதிபன் பேரை சொல்லி ஆடுதையா, அலைகள் ஆடுதையா. செந்தூரில் மணிகள் எல்லாம் ஒலிக்குதையா, மணிகள் ஒலிக்குதையா, அந்த செந்தில் அதிபன் பேரை சொல்லி ஆடுதையா, அலைகள் ஆடுதையா. அவனை காண பக்தர்கள் கூட்டம் கூடுதையா, அவனை காண பக்தர்கள் கூட்டம் கூடுதையா, அந்த அழகன் முருகன் முகத்தை காண நாடுதையா, மனந்தான் நாடுதையா. செந்தூரில் மணிகள் எல்லாம் ஒலிக்குதையா, மணிகள் ஒலிக்குதையா, அந்த செந்தில் அதிபன் பேரை சொல்லி ஆடுதையா, அலைகள் ஆடுதையா. ஆண்டுகள் தோறும் உன்னை காண வருகின்றேன் ஐயா, நான் ஆண்டுகள் தோறும் உன்னை காண வருகின்றேன் ஐயா, உந்தன் ஆறு திருமுகம் கண்டு நானும் மகிழ்ந்தேன் ஐயா, உந்தன் ஆறு திருமுகம் கண்டு நானும் மகிழ்ந்தேன் ஐயா. எத்தனையோ முகங்களை நானும் பார்த்தேன் ஐயா, எத்தனையோ முகங்களை நானும் பார்த்தேன் ஐயா, உந்தன் ஆறு திருமுகம் போலே எங்கும் இல்லை ஐயா, எங்கும் இல்லை ஐயா. அருள் தரும் முகம் எது, அந்த ஆறு முகம் அது. அருள் தரும் முகம் எது, அந்த ஆறு முகம் அது. செந்தூரில் மணிகள் எல்லாம் ஒலிக்குதையா, மணிகள் ஒலிக்குதையா, அந்த செந்தில் அதிபன் பேரை சொல்லி ஆடுதையா, அலைகள் ஆடுதையா, அலைகள் ஆடுதையா.